அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
வாழ்க உதயநிதி ஸ்டாலின். வருங்காலம் எங்கள் உதயநிதி.
வாழ்க உதயா.
வளர்க தமிழ்நாட்டின் இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
அட என்னையா இது, 40 எம்பிக்களை அனுப்பி நிதியை பெற்றுட்டு வாங்கையான்னு சொன்னா நிதி அப்படிங்கிறத தவறா புரிஞ்சுக்கிட்டு இன்ப நிதி வாழ்க உதயநிதி வாழ்க அப்படின்னு கத்திட்டு வந்திருக்காங்களே அப்படின்னு தமிழக மக்கள் இன்னைக்கு கடும் கோபத்தோட பல்வேறு கேள்விகளை முன் வச்சுட்டு வர்றாங்க. தமிழக மக்கள் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாத திமுகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் மக்களை குழப்பம் விதமாக பல்வேறு வார்த்தை ஜாலங்களை பயன்படுத்தியிருக்காங்க.
தமிழ்நாடுங்கிற ஒரு வார்த்தை கிடையாது.
இதுல குறிப்பா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இந்த பட்ஜெட்ல தமிழ்நாடு அப்படிங்கிற பேரையே பயன்படுத்தல, அந்த அளவுக்கு தமிழக மக்கள் மீது கடுமையான கோபத்தில் இருக்கு மத்திய அரசு, பிரதமர் narendra modi அவர்கள் மிகப்பெரிய கோபத்தில் இருக்காரு அப்படிங்கிற ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்கான முயற்சியில ஈடுபட்டிருக்காரு. ஏன் பொய்யான பிம்பம் அப்படின்னு சொல்றேன்னா, நேத்து மத்திய அரசு வெளியிட்ட பட்ஜெட்ல தமிழ்நாடு மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட 13 மாநிலங்களோட பேர் கிடையாது. இந்த 13 மாநிலங்களும் எதிர்க்கட்சிகள் ஆளுகின்ற மாநிலங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. 13ல 8 மாநிலங்கள்ல பிஜேபி ஆட்சி செய்து, குறிப்பா பிரதமர் narendra modi அவர்களுடைய சொந்த மாநிலமா இருக்கிற குஜராத் பேரை கூட நேற்று பட்ஜெட்ல சொல்லலை. அப்படி இருக்கையில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உண்மையிலே அவருக்கு மனசாட்சி இருந்து உண்மையை மக்களுக்கு சொல்லணும்னு விரும்பி இருந்தாரா எப்படிமா சொல்லியிருக்கணும்? பிரதமர் narendra modi அவர்கள் 13 மாநிலங்களை புறக்கணிச்சிருக்காரு, அவர் பிறந்த குஜராத்தை கூட புறக்கணிச்சிருக்காருங்க, குஜராத்தை கூட புறக்கணிச்சிருக்காரு அப்படின்னு உண்மையை பேசியிருக்கணும். ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மக்கள்கிட்ட இருக்கிற திமுக எதிர்ப்பை எப்படியாவது மழுங்கடிச்சிடணும். ஏன்னா இங்க ஏகப்பட்ட கொலைகள் நடக்குது, கொள்ளைகள் நடக்குது, கள்ளசாராய மரணங்கள் நடக்குது. இது எல்லாத்தையும் மூடி மறைச்சு பிரதமர் narendra modi அவர்கள் மீது பழி போட்டு மக்களை எப்படியாவது திசை திருப்பணும் அப்படிங்கிறதுக்காக முதலமைச்சர் பேசியிருக்காரு அப்படிங்கிறது பட்டவர்த்தனமா தெரியுது. இப்படி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வண்டியை modi அவர்கள் பக்கம் திருப்பினா பிஜேபி காரவங்க சும்மா இருப்பாங்களா? போட்டு உண்மையை தூக்கி போட்டு பொலா பொலான்னு பொழந்துட்டு வர்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, கடந்த முறை திமுக தமிழக சட்டப்பேரவையில் பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்கல்ல, அந்த பட்ஜெட்ல 27 மாவட்டங்களோட பெயர்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய லிஸ்டே போட்டிருக்காங்க. 38 மாவட்டங்கள்ல 27 மாவட்டங்களை அப்ப திமுக புறக்கணிக்குதா அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க. ஏன்னா பல்வேறு மாநிலங்கள் ஒன்றிணைஞ்சது தான் நம்முடைய பாரதம், இந்தியா. அதே போல பல்வேறு மாவட்டங்கள் ஒன்றிணைஞ்சது தான் தமிழகம். அப்படி இருக்கையில நீங்க சொல்ற மாதிரியே பார்த்தா நீங்க 38 மாவட்டங்களோட பேரையும் பட்ஜெட்ல சொல்லியிருக்கணுமே, அது ஏன் 27 மாவட்டங்களை புறக்கணிச்சிங்க அப்படிங்கிற லாஜிக்கான கேள்விகளை முன் வச்சு அந்த மாவட்டங்களோட பட்டியலையும் நோண்டி நொங்கெடுத்து வெளியிட்டிருக்காங்க. அரியலூர், செங்கல்பட்டு, கடலூர், தருமபுரி, ஈரோடு, கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், கரூர், மதுரை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கன்னியாகுமரி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, தென்காசி, தஞ்சாவூர், தேனி, திருவள்ளூர், திருவாரூர், திருவண்ணாமலை, திருநெல்வேலி, திருப்பத்தூர், திருப்பூர், நீலகிரி, வேலூர், விழுப்புரம். இப்படி 27 மாவட்டங்களோட பேரை தமிழக அரசு பட்ஜெட்ல புறக்கணிச்சிருக்கு. அப்படின்னா 27 மாவட்டங்களையும் தமிழக அரசு புறக்கணிச்சிருக்குன்னு அர்த்தமா அப்படின்னு மிகப்பெரிய லாஜிக்கான கேள்வியை முன் வச்சு சரியான பதிலடியும் கொடுத்துட்டு வர்றாங்க பாரதிய ஜனதா கட்சியினர்.
திருக்குறளும் பிடிக்கும்னு சொன்னாரு. திருக்குறள் கூட ஒரு வார்த்தை கிடையாது.
இப்படி முதலமைச்சர் பேசுறத பார்க்கையில உண்மையிலேயே நமக்கே ஒரு சல்லித்தனமா இருக்கு, சின்ன பிள்ளைத்தனமா இருக்கேயா அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஏன்னா நேற்றைய பட்ஜெட்ல திருவள்ளுவரோட பேரை கூட சொல்லல அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நீலிக்கண்ணீர் வடிச்சிருக்காரு. ஏன் நீலிக்கண்ணீர்னு சொல்றேன்னா, கடந்த முறையெல்லாம் பட்ஜெட்டு சொல்லையில வந்து ஒவ்வொரு மாநிலத்தில் உள்ள நூல்களை பற்றி சொல்லுவாங்க. குறிப்பாக nirmala sitharaman அவர்கள் ஒரு தமிழச்சி அப்படிங்கிறதுனால தமிழகத்தில் இருக்கிற நூல்களெல்லாம் தொடர்ந்து சொல்லிகிட்டே வந்துட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க திருக்குறளை மேற்கோள் காட்டியிருக்காங்க, புறநானூரை மேற்கோள் காட்டியிருக்காங்க. அப்பெல்லாம் திமுகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் இந்த கூட்டணியில் இருக்கிற உண்டியல் குலுக்கியல் எல்லாருமே nirmala sitharaman அவர்களை ஆஹோ ஓஹோன்னு புகழ்ந்தாங்களா? அப்பா பரவாயில்ல, திருவள்ளுவரை சொல்லிட்டாங்க, நம்மளுடைய நூல்களை எல்லாம் பெருமைப்படுத்திட்டாங்க, புறநானூரை சொல்லிட்டாங்க அப்படின்னு ஆகோ ஓஹோன்னு பாராட்டு விழா நடத்தினாங்களா? இல்லை ஒரு சின்ன பாராட்டாவது சமூக வலைதளத்தில் ஒரு பதிவாவது போட்டாங்களா? ஒன்றுமே போடலை. அப்பவும் திட்டினாங்க, இப்பவும் திட்ட தான் செய்கிறாங்க. அதனால முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டோட பேரை சொல்லலை, திருவள்ளுவரோட பேரை சொல்லலை அப்படின்னு தமிழக மக்களை எல்லாம் இனிமே ஏமாத்தவே முடியாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
40க்கு 40 வெற்றி தான் தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுவதற்கான காரணம்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டு மக்கள் மேல அவ்வளோ ஆத்திரத்தில் இருக்காங்க அவங்க.
இப்படி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பொய்ய சொல்லிட்டு தப்பிச்சிடலான்னு பார்த்தா தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் விடுவாரா? கண்ணா பின்னான்னு கேள்வி கேட்டிருக்காரு. புள்ளி விவரத்தோட ஆதாரத்தையும் வெளியிட்டிருக்காரு. தமிழகத்தை பாரதிய ஜனதா கட்சியோட அரசு வந்து புறக்கணிக்குதுன்னு சொல்றீங்களே, அதுல உண்மை இருக்கா? ஏதாவது உண்மையை நீங்க சொல்லியிருக்கீங்களா அப்படின்னு பதிவை போட்டு டீட்டெயில டேட்டாவை போட்டிருக்காரு. 2004 to 2014 வரைக்கும் திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசு ஒன்னா ஜாயிண்டா சேர்ந்து ஆட்சி அமைச்சிருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் தமிழகத்துக்கு கொடுத்த நிதி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 8,054 கோடி ரூபா தான் தமிழகத்துக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியோட அரசு 2014 இருந்து 2024 வரைக்கும் பிரதமர் narendra modi அவர்கள் 1,05,150 கோடி ரூபாயை தமிழகத்துக்காக அள்ளி கொடுத்திருக்காரு அப்படின்னு தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் சரியான ஒரு பதிலடியை கொடுத்திருக்காரு. அதனால முதலமைச்சர் அவர்களே, நீங்க இந்த மாதிரி பொய்ய சொல்லி மக்களை திசை திருப்புற வேலையை பார்க்காதீங்க, நாங்க வந்து சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சரியான ஒரு போட போட்டிருக்காரு. இப்ப இந்த விவகாரத்துல சாமானியர்களோட கேள்வி என்னவா இருக்குன்னா, திமுக அரசு நோக்கி என்ன கேட்கறாங்கன்னா, ஐயா நீங்க திட்டங்கள் எல்லாம் வேணும் வேணும்னு கேட்குறீங்க, ஆனா மத்திய அரசு ஏதாவது ஒரு திட்டத்தை கொடுத்தா அந்த திட்டம் தமிழர்களுக்கு வந்து அழிக்கிற திட்டம், தமிழகத்தையே அழிக்க பார்க்கறாங்க அப்படின்னு போராட்டத்தையும் தூண்டி விடுறீங்களே அப்பா அப்படின்னு இந்த 8 வழிச்சாலை திட்டத்தை முடக்கின திமுக அரசை நோக்கி சாமானியர்கள் கேள்வி கேட்குறாங்க. அப்புறம் சாமானியர்களோட கேள்வி என்னவா இருக்குன்னா, இப்போ மத்திய அரசு அறிவிப்புகள்லாம் வெளியிட்டிருக்காங்கல்ல, இப்போ முத்ரா லோன் பார்த்தீங்கன்னா 20 லட்சமாக அறிவிக்க போறாங்க அப்படின்னு பல்வேறு அறிவிப்புகள் வந்திருக்குல்ல. இந்த அறிவிப்புகள் எல்லாம் ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான அறிவிப்புகள் தானே. இந்த அறிவிப்புகளால் ஒட்டுமொத்த தமிழகமும் பயன்பட போகுது தானே. அப்புறம் எப்படி சொல்றீங்க தமிழகத்தை புறக்கணிச்சிட்டாங்க அப்படி இப்படின்னு நீங்க எப்படி சொல்றீங்க அப்படிங்கிற கேள்வியும் சாமானியர்கள் எழுப்பிட்டு வர்றாங்க. குறிப்பா நாடாளுமன்றத்தில் இன்னைக்கு மல்லிகார்ஜுன கார்கே வந்து இப்ப எப்படி திமுக எங்க கதையை அடிச்சு விடுதோ, கேவலம் நேஷனல் பார்ட்டியா இருக்கிற காங்கிரஸ் கூட இதே பாணியை எடுத்து இப்படி புறக்கணிச்சிருக்காங்க அப்படி புறக்கணிச்சிருக்காங்க அப்படி இப்படின்னு பேச நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் சரியான ஒரு பதிலடியை கொடுக்க, எப்பா இனிமேலாம் தாக்கு பிடிக்கவே முடியாதுப்பா அப்படின்னு ஓடின சம்பவம் கூட நடந்திருக்கு. திமுக எம்பிக்களும் காங்கிரஸ் எம்பிக்களும் இந்த புள்ளி வச்ச கூட்டணியோட எம்பிக்களும் nirmala sitharaman அவர்களுடைய பதிலடியை தாங்க முடியாம புறமுதுகிட்டு பாராளுமன்றத்தை விட்டு ஓடி நேரா கேண்டீனுக்கு ஓடின சம்பவம் கூட நடந்திருக்கு.
किसी को नहीं मिला कुछ, ना करना ना तमिलनाडु को मिला।
Finance Minister.
Sir, thank you for giving me an opportunity to respond. Much before I respond, they would like to make a lot of noise and go away.
Honorable Finance Minister.
In the true spirit of democracy, they don't even want. Sir, it's a
இந்த ஓடுன சம்பவம்லாம் நடந்த உடனே வீடியோ பதிவுகள்லாம் வந்துச்சுல்ல, அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சாமானியர் ஒருத்தர் ஒரு பதிவை போட்டிருக்காரு. என்ன பதிவுனா, பாராளுமன்ற கேண்டீன் இழுத்து மூடிவிட வேண்டும், இப்படி ஓடி தஞ்சம் அடைய இடம் கொடுக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு பதிவையும் போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம துரைமுருகன் அவர்கள் பேசுற ஒரு வீடியோ கூட இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு. அவர் என்ன பேசுறாருன்னா, பாத்தீங்களா, இந்த பகுதிக்கு நாங்க ஜெயிக்கலைன்னா, நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுக்கு வாக்குகள் விழலைன்னா இந்த பகுதிகள் புறக்கணிக்கப்படும் அப்படின்னு பகிரங்கமாவே மிரட்டல் விட்டுருக்காரு.
செய்கிற திட்டங்கள் உங்களுக்கு வந்து சேர வேண்டுமானால் நீங்கள் இந்த நல்ல கவுன்சிலர்களை உருவாக்கினால் வாணியம்பாடி சிறக்கும். ஏதோ தவறான எண்ணத்தில் சில தேர்ந்தெடுத்தவர்களானால் 5 ஆண்டு காலத்துக்கு இந்த வாணியம்பாடி நகர் புறக்கணிக்கப்படும் என்பதை எச்சரி.
இப்படிப்பட்ட அமைச்சர்களை வச்சுட்டு பட்ஜெட்ல தமிழக அரசை 27 மாவட்டங்களா புறக்கணிச்சிட்டு மத்திய அரசை நோக்கி எப்படி நீங்க கேள்வி கேட்பீங்க? மத்திய அரசு நோக்கி கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா அப்படின்னு ஒவ்வொரு தமிழனும் இப்ப கேள்விகளை முன் வச்சுட்டு வர்றாங்க. இந்த பதிவை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.